ஒண்ணுமே பண்ண முடியாது.
பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க.
அதனால வந்து நான் அப்படியே கூல் ஆயிருவேன். அந்த டென்ஷன் ஆகும், பீக்குக்கு போகும்.
அதுதான்.
ஐயோ என்னடா பண்ணுவோன்னு. அப்புறம் எதுனாலும் அவர் ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சிருப்பாரு.
இல்ல நான் நினைச்சேன் அப்படிங்கிற, ஏன்னா நம்ம கோவில்லயே இருக்கிறோம் இல்லைங்க.
ஐயோ சாப்பாடு.
அந்தோட வைப்ரேஷன் நம்மகிட்ட இருந்துட்டே இருக்கும் அப்படிங்க.
ஹரி ஓம் ஓம் சிவாய நமக. என் அலங்கார பத்திரகாளி அம்மா, அம்மா உன் விரித்த சடையும் மூன்று கண்ணும் உன் இரண்ட மேனியும் உன் ஆயிரம் கையும் உன் திரிசூலமும் நீ ஏந்திய வேதாளமும் குந்தமும் பந்தமும் பாசபந்தமும் காப்பு கங்கணமும் கடக வாழும் வல்லமையும் உனது தக்க உடுக்கையும் வீர தண்டாயுதம் கையில் பிடித்து பூதபட சூளை என் தாயருள் பத்திரகாளி அம்மா.
எப்படி
ஓ சிவாய நமக. ஓம் ஆனந்த பத்திரகாளி அம்மனை நமக. அலங்கார பத்திரகாளி அம்மனை நமக. அம்மா விரித்த சடைமேல் நோக்கிய ரோமம் எதிர் இளம்ப நெற்றியும் சமுத்திர மேனியும் சிரித்த முகமும் சீரிய பார்வை சிங்கப்பல்லும் உன் காதில் ஓலையும் கழுத்தில் மாங்கல்யமும் உனது பட்டு புடவையும் பரமண தங்க ஆபரணங்கள் முறுக்கின கழுத்தில் அமரதுரும் கையில் சூலாயம் தாங்கிய பாகமும் லங்கைக்கே உயலச்சோ சுனந்தாயர்களுக்கு பத்திரகாளி அம்மா. அம்மா தூரம் எங்கும் அதிர்ந்திட தூரம் எங்கும் முள்ளங்கிட என் முன்னே ஓடுவார் தாயர்கள் பத்திரகாளி அம்மா. அம்மா நீ சிங்க வாகனம் ஏறி கையில் சூலமேந்தி பூதபட சூலத்தை முடியாட நீ சிங்க வாகனம் ஏறி கையில் சூலமேந்தி பூதபட சூலத்தை முடியாட என் முன்னே ஓடிவார் தாயர்கள் பத்திரகாளி அம்மா. ஓம் பிடாரி நம சிவாய் பார்த்தல் பத்திரகாளி அம்மா. ஓம் ஐயும் கிளியும் ஜம் அகோர பெரும் அருள் பத்திரகாளி அம்மா. என்னை என்னை படைத்த ஆதி பரமேஸ்வரன் பாதமானை சீக்கிரம் என் முன் வந்து பிரசனமாக சுவாகம் என் தாயருள் பத்திரகாளி அம்மா. ஓம் காளி ஓடிக்காளி சூழ கபாலக்காளி மோடிக்காளி மந்திரமா பத்திரகாளி அம்மா. கோதண்ட ரூமணி அம்மணி ஐயும் கிளியும் சவு ஊங் மங் நங் ஆங்கிற பத்திரகாளி முறை வசி வசி பில்லி சூனை ஏவல் காத்து கருப்பு என் பிள்ளை மேல் ஏறாமலுக்க காத்து நிற்க வசியே வசியே. ஆசனம் அங்கே அமைத்து விட்டேனா பத்திரகாளி அம்மா. அதில் அமர்ந்து எல்லோரையும் காத்துருவாய் பத்திரகாளி அம்மா. சீரான வாழ்வும் நிலையான எண்ணங்களை உனக்கு தந்துருவாய் பத்திரகாளி அம்மா. பூவோடும் பொட்டோடும் புதுமஞ்சள் அருமரத்தோடு மக்கள் செல்வோடு எல்லோரையும் வல்லோரையும் நல்லோரும் பத்திரகாளி அம்மா. அம்மா என் உள்ளமதை மாவாக்கி என் உடலையே தட்டாக்கி துள்ளர் கொடுப்பா. என் இரு கண்ணீரை நெய்யாக்கி என் ஆணவத்தை அனலாக்கி ஏற்றினேன் உனக்கு மாவுளுக்கு இன்று கூட
பாக்கெட்ல வைக்கலாம், பாக்கெட்ல வைக்கலாம்.
பாக்கெட்டா?
ஏற்றுக்கொள்ள பத்திரகாளி அம்மா.
ஆ.
முக்கோணத்தில் இருப்பவளே, விட்ட குணத்தில் வசிப்பவளே, இங்கே வந்திருக்கும் மக்களுக்கு எந்த ஒரு அவேடு வந்துடாமல், துன்பங்கள் துயர்கள் வந்துவிடாமல் எல்லோரையும் காத்துடுவாய். சரணம் அம்மா சரணம். இவருடைய வாக்கு ஐயா சொல்லியிருக்காரு.
ஆ.
மண்ணள்ளி கொடுத்தாலும் தீரும்.
ஆ. சரி.
என்ன அவருடைய வாக்கு பழுத்து தவறு வச்சா சனக்கிட்ட எல்லாம். ஏய், நம்மளா கொடுக்கல, அவரா தா இல்லை, நான் எடுத்து கொடுக்கலான்னு இருந்தேன்.
ஆ அவரே அவரே கூட கொடுக்குறாரு.
ம்.
சத்தியமா.
வாங்கிக்க. ஆ, குடி கட்டிடுவேன். அழகால போட சொல்லுவார், போட்டுடலாம்.
கூட இருந்து வழிநடத்தி கொடுத்து என்னையும் சீரும் சிறப்புமா நான் கூட இருந்து வழிநடத்தி தரேனாயி.
போடா என்ன வண்டியில் வந்து விடுறீங்களா?
எதை பற்றியும் கவலைப்படாத, நான் கூட இருக்கிறேன்.
வண்டியில் வை.
நான் இந்த காளியும் நான் தான், இந்த பத்ரகாளியும் நான் தான். சாஞ்சா சமயபுரம் சாத இடத்துல இருந்து ஏதொரு பெரிய கூட இருந்து வந்து ஓட்டி கொடுத்து நல்லது பண்ணி தரேன் தாயி.
இந்தா எப்பா என்கிட்ட வந்து வா, கொடுத்தாரு நான் தாங்க முடியாது. ஓ வந்துடா.
கவலைப்படாத, நான் இருக்கிறேன் போ.
ஐயா ஐயா,
ஆ, திருநீர் வேணுமா?
நீ வேலை பாருங்க.
சின்ன வந்து என்கிட்ட வந்தப்ப கழுத்தில் என்ன இருக்கு, காதில் என்ன இருக்கு, மூக்கில் என்னை கூப்பிடுறாளடியே. அவர் உருவத்தில் வந்துட்டான். டேய் வாங்கிக்க, வாடா வாடா வாடா, குழந்தை வர வாங்கிக்கடா வாடா. ஐயா வந்தால் குழந்தை வாங்கிக்கல வயிறு.
ஆ, சொல்லுங்க.
ஆமாம், பேரன் சொல்லிட்டு வா தம்பி.
பத்திரம்.
வாங்கிக்கடா. ஆ ஆ,
ஆ, இந்தா.
தண்ணி விடா கொடுப்பா அந்த சாமி விளையாட்டும்.
மஞ்சள் தண்ணி, மஞ்சள் தண்ணி.
செம்பு எங்க?
அவரா கொடுத்தாரு. மஞ்சள் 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 போட்டு கூட.
ஆ, அதான் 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 அதான். ஆ ஆ கொண்டு கொண்டு கொண்டாரேன் கொண்டாரேன் கொண்டாரேன்.